சூப்பர். அப்படியே என் பொண்டாட்டி மாதிரியா இருக்கிற நீ. குமுறி கடாசலாம இருக்குது.
ஏ என்னடா ஒரு ஸ்மூத்தான பக்கத்துல அடிக்காத எங்கேயோ அடிக்கிற.
சூப்பராகிற. ஓ உண்மையிலே சொல்ற, நீ இருட்டுல போய் நிக்காத, இருட்டுல நிக்காத.
ஏன்
என் பொண்டாட்டி நினைச்சு குமுறி தள்ளிவிட்டு விட்டாரு. நான் ஒரு மென்டல் மாரி.
ஆ நான் லூசு மாதிரி பாக்குறியா?
பரவாயில்ல, சூப்பரா இருக்கும் ரெண்டு பேருக்கும், ஆட்டக்காலத்துமா இருக்கும்.
ஏ தொடப்ப கட்ட
மென்டல் லூஸ் சேர்ந்தா என்ன ஆகுனே தெரியாது, யாரு பக்கத்துல இருந்தா நமக்கு தெரியாது.
அமைதியார டாபர்.
எப்படியா
ஏய், என்ன உன் தெரியாது?
ஆ கேளு மாமா.
என்ன
மாமாவா இது கேட்க மாட்டியா நீ?
கோழி யாருது?
தண்ணி உங்களுக்கு
அவுத்து தான் நீட்டா இல்ல,
யாருது கோழி?
தண்ணியிலே போடு.
அவுத்து தான் சொந்த கோல்மா எவ்வளவு நீட்டா இருக்குது பேரு.
ஆ கோலை வச்சுக்கிறிய ஒரு ஏய்
அப்போ எப்பா சேத்தா ஏன் ரெண்டு அடி அடின்னு சொல்ல மாட்டியா?
ஒரே அடி அடின்னு சொல்ல வந்தேன் நான்.
ஒரு அடியா?
அது இல்ல,
வேற என்ன?
என்னை எந்நாட்டுக்கு பொன்னாட வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் பெரும்பாக்கம்
ம்
தலைவர் என்னது நாட்டாமக்காரர் திகழக்கூடிய செல்லமுத்து ஐயா அவர்கள் எங்கள் குறும்பூர் ராஜேஷ்.
குடும்பத்தானவரும் குடும்பத்தானவரும்
ஆமா, செல்லமுத்து ஐயா அவருடைய குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எங்கள் குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்தில் ஆஹ் என்னது அது முன்னூறு நாள் சுமந்து பாடலை பாடிய இன்னும் சுவாமிநாதன் அண்ணன் அவர்களை பா இது என்னது ஆ சுவாமிநாத் அடடே டாபரு சுவாமிநாதன் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் பொம்பளையை பாராட்டி
மறுபடியும் ஒரு பாராட்டின்னு விட்டு அதை முதல்ல முடி.
ஆ அவரு பா என்னது ஆ ஆட்டி அவர்கள் நூற்றி ஒரு ரூபாய் வாரி ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
பாராட்டி அண்ணன் அவர்களை பாராட்டி
இன்னும் தெய்வத்திரு இன்னும் எம் முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவருடைய நினைவாக கீழம்பியை சேர்ந்த கிராமணி மாரி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் எனக்காக ரூபாய் நூற்றி எங்க இருக்கிறாரு அவர் மாறி? ஏன் படுத்துட்டீங்க?
பொறுத்தல் உக்காந்துங்கிறாரு.
சொல்றீங்களா?
பேர் எடுத்தது போட்டு ஆரம்பிச்சாரு.
அப்படியா?
எனக்காக ஒண்ணு இல்லை இதுல. ஏ உங்களுக்கு நான் மொத்த பாருண்ணா
அம்மா இது யாருக்குமா? டாபர் இவன்
எப்படியா நான் ஒத்தாங்கிற அப்ப எனக்கு ஒத்தான்
எதுல விட்டேன்?
அதில் தான்.
ஆ இதுல எத்தனாவது மருமகன்? ரெண்டாவதா? ஃபர்ஸ்டா? என்ன பேர் மசாலா வரும்
அப்போ அப்ப ஏது என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்டா?
அது ரெண்டா ஃபர்ஸ்ட்.
ஆ அப்போ ஒன்றும் சான்ஸ் இருக்குது.
ஆமா, ஏய் ஃபர்ஸ்ட் மருமவன்.
ஆ ஆ
மூணு பேர் இருக்காங்க. அவங்க பொண்ணு ஐயா அம்மா முனுசாமி ஐயா இருக்கிறார்ல, அப்படி சொல்லக்கூடிய இன்னும்
ஆ என்ன நீ இங்கே வாத்திங்கிற அங்கே வாத்திங்கிற இங்கே பார்க்குற அங்கே பார்க்குற.
இல்லடாவ
எப்படியா
இன்னும் மாரி ஐயா அவர்கள் எனக்காக நூற்றி ரூபாய் வரையுங்களார். பிராமணி நீங்க? சரி சரி, I love you.
வாங்கி வச்சுக்கப்பா, சரியா போச்சு, வாங்கி வச்சுக்க. இது அவங்களே ஏத்துட்டு வந்து கொடுத்து அவங்களே மாட்டினாங்க.
எனக்கு போர் அடிக்குதுடா.
நீ ஏன் போர்ல தண்ணி அடிக்கிற? கணத்துல அடிக்க வந்தானே வேற என்ன வச்சு செய்யணும்.
அந்த போர் இல்ல, யாருன்னா வச்சு செய்யணும். ஆமா,
ம், மன்னர் வச்சு செய்யிட்டு, தளபதி வச்சு செய்யிட்டு, அடுத்தது ஆ இலவசமாக்குறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவேன்?
இல்ல அதிக எழு உண்டு நந்தவனம் போய்க்குது.
எங்க இருக்கா? வா போலாம்.
ஓடு, கமான் கமான்.
ஐயோ அவரு வந்துட்டாரு.
என்னங்க என்னை விட்டு போயிட்டீங்களா?
ஏ மினிமா, ஏ மினிமா, வா வா மினிமா, வா மினிமா, வா மினிமா, வா வா மினிமா, வா மினிமா, வா மினிமா, வா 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 மினிமா, வா மினிமா, நீ வா மினிமா, வா மினிமா, வா மினிமா, வா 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 மினிமா, வா மினிமா, வா மினிமா,
ஐயோ
மினிமா
மீனு
மினிமா
ஏய்
மினிமா மினிமா.
இவன் வந்தாளா இப்போ?
உக்காரு உக்காரு.
அவர் மொத்தம் இருப்பாரு, கட் பண்ணி போட்டிருப்பா. எங்க போனாலும் தே வேலை அவளுக்கு. எப்பா ஒரே டயர்டு டாபரு.
டயர்டம்மா, அது பெரிய நோய் அது, பெரிய நோய் அது.
என்னது என்னது?
ஆஸ்பத்திரி போன டயர்டு பெரிய நோய் அது.
அதை டயர்டு இல்லடா, சோர்வா இருக்கிறேன்.
ஆ அப்படி சொல்லு. சோறு ஏன் கோயம்பெல்லாம் இல்லையா?
கோயம்பு சாம்பார். டேய்
இதமா சோறு வாக்குறேன்னா என்ன? சரி விடு.
ஏய், யார் அவன்? இப்ப போனான் அவன். இப்போ
ஏய் இப்ப போனானா அவன் யாரு?
பாரி போட்டு வந்துறதானே.
சாரிமா, இப்ப போனானா சாரி விடு விடு. ஆ
யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி, நான் மட்டும்தான் இருந்தேங்க.
போய் பேசக்கூடாது என்கிட்ட. யார் அவன்?
ஆ சொல்லு சொல்லு.
என்னடி
யாரும் இல்ல சித்தி, நான் மட்டும்தான் இருந்தேன் சித்தி.
பச்சை ஓ நாட்டு மக்களா காரி முயிறாங்க.
என்னவா?
இந்த தேவடியா வளப்பு சரியில்லைன்னு காரி முயிறாங்க. அது சுத்துது, அது சுத்துதுமா, எல்லாரும் கூட சுத்திக்குமா. அந்த பையனோட சுத்திக்கிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் தெரியுற மாதிரி ஏன் சுத்துற, ஏன் சுத்துற? எல்லாருக்கும் தெரியுது.
வாய் மூடு.
என்ன வாய் மூடியா? இதோ உங்க அம்மா கூட இருக்கிறாங்க. போற இடம் தத்தா வர இடம் தத்தா.
ஐயோ, யார்?
சும்மா
தெரியல.
ஆ வாய்
அதான் அவங்க மாதிரி துப்புக்குன்னு போய் துப்புக்குன்னு ஓடியாந்துறது.
மாமா மாமா ஓ ஒரு பேச்சு சொல்றது மாதா அல என்ன தேவடியா என்ன நிம்ம சொல்றா?
என்ன சொல்ற? என்ன பேசுது டாபரே?
இவர் அடு அடிச்சு அப்படியோ.
ஏ
அச்சுன்னு வச்சு ஆ
அப்படி பண்ணாதடா டேய், உன் காலில் கூட விழுறேன் இவனை.
ஆ சிரிக்கிறான் அவனு பாரு.
இல்ல
டேய் எதிரி, ஐயோ கடவுளே,
கடையில ரெண்டு சாப்பிட்டேன்.
மாமா என்ன பண்றது?
தடிலையா? அது பெரிய தடி.
நீ தான் கோல் அடிப்புன்னு பாக்குறேன். எங்க யாரு என்னடியே வித்த காரிக்க வித்த கத்து கொடுக்குறியா?
மோ நீ வித்தக்காரின்னு அதுக்கு தெரியாது.
ஆ
ஏன்னா நீ இப்போ வந்த, நீ சின்ன வயசுல நான் உன்னை பாத்துக்கிறேன்.
ஆமா,
நீ சின்ன வயசுல நல்லா குசுப்பு மாரி இருப்ப.
அதுவும் கரெக்ட்.
ஒவ்வொரு தடம் தேடி வச்சிருக்கும்.
யானைக்கால் நோய்.
ஐயோ அது கீழே வருமா, இது தோட்டம் தேடி வச்சிருக்கோம்.
ஆமா ஆமா,
சோப்பா இருப்பேன். தௌலத்து தான் கவுனு போட்டு இருப்பேன். மேல அந்த கம்பி மேல நடப்ப பாரு, நான் கீழே பாப்பா மொத்தம் தெரியும்.
என்ன தெரியும்?
இல்ல கம்பி மேல நடக்குது. அது கூட அவங்க அப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர்.
நல்லா ஆடுவாரு,
ஜாதி லட்சணம் ஆடுவார், டிங்கிரு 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 சூப்பரா ஆடுவாரு.
நல்லா இருக்குமே.
அதோட உங்க அம்மா மியூசிக் அதோட சூப்பர். இளையராஜாவை மிஞ்சிட்டாங்க. இந்த வாசிப்பாங்க பாரு மியூசிக்கு.
ஐயோ
பும் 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 பும். உடனே உங்க அப்பா டிங்கிடுக்கு டிங்கிடுக்கு டிங்கிடுக்கு. உடனே நீ கம்பி மேல டிங்கிடுக்கு டிங்குன்னு ஆடுவ. உங்க அம்மா அருமையா வாசிங்க இருப்பாங்க. பும் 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 பும்.
யாரும் கிடையாது. யாரும் அந்த மாதிரி வாசிக்கிறது கிடையாது. எங்க அம்மா தான் உம்பும் பூம் பூம்ன்றா.
மோ மோ சூப்பர் மியூசிக். உம் பும் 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 பும்.
ஏதுரா?
மூடு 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 மூடி குத்தணும் மண்ணு எப்படியா மூடு மூடு.
ஏய் ஏய், யார் அவன்? இந்த மாதிரிலாம் போய் பேசாத என்கிட்ட.
ம்
யாரு? ஏ கை வைக்காத, காலை வைக்காத.
அப்ப காலை வைக்க. அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது.
டேய் டேய்,
ஓ my God!
பிடிக்கலடா எனக்கு. அந்த மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுடா எனக்கு. ஏதாவது இன்னொருத்தன் கை வைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்காது.
அப்ப எத்தி நீ தாட்டி நீ இது போல வருத்து போட்டுருக்கணும்.
டேய் யார் அவன்? என்னடா மூசி கிடக்குறா?
என்னம்மா சிலமே நின்னுங்கிற? என்ன உங்க அம்மா என்ன லூச மென்டல?
ஓ பாத்துட்டாங்கண்ணா, பைத்திய காய்ச்சிட்டாங்க.
ஓஹோ,
இது என்னடி போய்கிட்டு கிடக்குது?
அது கேஸுமா கேஸ்.
நான் கூட எங்கன்னா இங்க என்ன தனி பாச விடுறாங்களான்னு பாத்துங்கடா.
பரவாயில்ல இருக்கட்டும்.
யார் அவன்?
சித்தி, நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவர் சித்தி.
நாவு முள்ளியா நாவு முள்ளியா நாவு முள்ளியா நாவு முள்ள எனக்கு வராது.
யாரு? நான் அவன் புள்ள.
நாவு முள்ள.
அவன் கூட நான் பேசியிருந்தேன் சும்மா கூட நான் பேசுவேன் அவங்ககிட்ட.
ஆ சும்மா சும்மா பேசுறேன். என்ன பேசுங்க என்ன சொல்லுங்க.
ஆ
அவங்க வாய்க்கு சொல்ல வேணாம்.
ஆ
பாச்சா பாச்சா அங்க ரெண்டாயிரம் என்ன பேசுது பாரு.
என்னவா?
ஆ இந்த மகாராணி இந்த வேலைக்கார வச்சுங்கிறாங்களுக்கு அதனால தான் அப்படி குசு குசுன்னு பேசிக்கிறாங்க அப்படி பேசுது பாரு.
ஆமா ஆமா,
அது போல தான் எல்லாம் அப்படி தான் பேசுவாங்க.
அது நேச்சுரல்ரா.
ஆ நேச்சுரலோ கீசுரலோ.
இந்த இந்த சமுதாயத்துல ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பேசினா பாக்குறவங்களுக்கு தப்பா தான் தெரியும்.
ஆமா ஆமா, ஏன் அஞ்சா தெரியாதாண்ணா? தப்பா தான் தெரியுமா?
ஆ அதேதான்.
ஏய் என்ன
பாக்குறவங்களுக்கு தவறா நான் பொறுப்பா சித்தி இதுக்கு.
பாரு, நாலு பேர் சிரிக்கிற மாதிரி வாழக்கூடாது.
இங்க சிரிக்கிற மாதிரி ஆள் இல்லை, எல்லாம் தூங்கிறாங்க.
அந்த மாதிரி வாழக்கூடாது. வாழ்ந்த கௌரவமா வாழ்ந்துட்டு செத்து போடணும்.
அப்பா அப்பா
என்னத்துக்கு துணியை காட்டுறோம்?
ஐயோ அப்பா
மானத்துக்கு தான் துணியை காட்டுறோம், புரியுதா? ஈன மானத்தை விட்டுட்டு துணி என்னடா என்னடா எப்பான்ற அம்மான்ற என்ன நான் எங்க சுத்தி கிடக்குறேன்?
ஆ இல்லம்மா, நீ பேசுறதெல்லாம் குத்துதுமா, குத்துது.
குத்தம் உனக்கு குத்தண்டா.
நீ பேசும்போது ஆ
இந்த ரியாக்ஷன் எங்க தான் கத்துக்கலாம்னு தெரியலடி. வெறிய எழுதுமா நம்மளுக்கு அந்த மாதிரி பண்ணாவே. எதிரா என்ன என்ன பேசுன அவங்கிட்ட?
சும்மா தான் பேசுறது சித்தி.
இது அடங்காது.
ஐயோ கடவுளே, என்னாடி நம்மள பைத்தியக்காரி ஆக்கி விட்டுருவா.
ஏற்கனவே மென்டல் தான்.
என்ன பேசுந்த?
உண்மையே உள்ள வரை சொல்ல வேண்டும்.
நல்லபடியா சொல்லிட்டுனா உனக்கும் நல்லது.
இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தூக்க மாட்டி சேவோம்.
சொல்லு நானு.
சித்தி
ஓ
ரத்து.
நான் அவரை காதலிக்கிறேன், அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன் சித்தி.
காதலா காதல், இந்த காதலால் நாடே கெட்டு விட்டது. அந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்து சொல்லுங்க, டயரு கீச்சு கடாச்சிருவேன்.
ஏன்?
பாவம், ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவால தள்ளி முறீங்களா ராஜா?
ஏய் அவனை காதலிக்காத.
ஏன் சித்தி?
அவனை போய் காதலிக்கிறியே, அவனுக்கு ஊடுக்குதா?
ம்
அவனுக்கு வாசலுக்குதா?
ஆ
அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா?
டவுசர் இருக்குதா, பேண்ட் இருக்குதா, இல்ல பேச செல்போன் இருக்குதா?
அது இருக்கும் போன்னு இருக்கும்.
ம்
அவனை காதலிக்காத.
ஏன் சித்தி?
ஏ ஏ நாடோடி பொண்ண,
நான் அவரை தான் காதலிப்பேன் சித்தி.
போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே, போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே.
ஏ நான் என்னன்னா கால போடுறான்டி.
அப்ப
டேய் அவனை காதலிக்காத.
நான் அவரை தான் காதலிப்பேன், அவரை தான் திருமணம் செய்வேன் சித்தி. நீங்க தான் அப்பாவோட எடுத்து சொல்லணும்.
இது அடங்காது. எங்க அம்மா டாபர் வாழ் சேர்த்து கூட்டி வை.
ஏய் நீ வாய போறிய, நீ என் குடும்பத்துல ஆயிரம் நீ நடக்க யாரா நீ கேள்வி அவங்க நல்ல கவலை ஏய் வாய போற யாரா நீ?
ஏமா நான் நாயா பாத்து கூடாது, நாயா பாத்து கூடாது, நாயா பாத்து கூடாது. நான் உனக்கு யார் தெரியுமா? உனக்கு சித்தப்பா மாதிரி.
தொடப்ப காட்ட முறிஞ்சுக்கோ, தொடப்ப காட்ட.
கம்முனுமா, கம்முனு.
அதான்.
சித்தப்பா உனக்கு என்ன வேணும்? சித்தினா அப்ப நான் சித்தப்பா விடு. ஆவர்த்தாவது கும்முங்க
ஆனா உன ஓடியாந்தாங்க எங்க வீட்டுக்காரிக்கு.
மோ சொல்றேன்னா உனக்கு சித்தப்பா மாதிரி.
நீ வர
அங்க கேளு, எது வந்தாலும் அங்க கேளு, என்ன காரணம் கேளு.
நீ தானே ஓடியாந்துக்கிறாங்க. என்ன காரணம்?
உனக்கு நான் சித்தப்பா மாதிரி அங்க கேளு.
ஆமா என்ன கேள்றிய?
என்ன காரணம்? அவன் ஏன்
அவனை நான் வச்சுக்கிறேன், அதுக்கு சித்தப்பா.
ஆ போதுமா போதுமா?
ஆடா போட டே டே
உனக்கு நான் வேற சொல்லுமா? நீ வேற
டேய் விடுறா.
நாங்க தான் நாங்க வச்சு
என்ன ஐயோ எனக்கு என்னவோ பண்ண போறாங்க.
தல்தா மாதிரி அடிச்சு
நல்லா வந்துக்கிறேன். ஏண்டி பிடிக்கிற லூசு மாதிரி ஆயுதுன்றான் என்ன. அதான்
ஆயிட்டோம் ஆயிட்டோம்.
ஏய் வாடி தேவடியா வாங்க.
யாரு ஆயா நீதான் பசுரணி, நீதான் மூணந்தான் சாரி. இல்லைன்னா எங்க அம்மா வந்து ஒரு கிலோ கறி துண்ணுக்குறாங்க.
ஆமா
பாம்பு போட்டாங்கன்னா தாங்க முடியாது.
எனக்கு மட்டும் தான் வரும் ஒரு கிலோ.
நான் சொல்லிட்டு அப்புறம் உன் இஷ்டம்.
ஏய் அவனை காதலிக்காத.
நான் அவளை தான் காதல் பத்தி நான் அவளை தான் திருமணம் செஞ்சுக்க போறேன் நானு.
அடங்காது.
நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
ஐயோ சித்தி, காதல் வந்து ஜாதி மதம் ஏழை பையன் தகுதி பார்த்தா வரது கிடையாது.
நம்ம டெபாசிட்
ரெண்டு மனசு சேர்ந்தாதான் சித்தி காதல்.
காதல ஐயே அவனை போய் காதலிக்கிறியே. நம்ம தகுதி பாத்திரம் அஞ்சு பிடிச்ச போனோம், கோத்திரம் அஞ்சு போனோம் எடுக்கணும்.
அது அது நீ சொன்னது சரியா? அது அது
ஆ அவன் வேணாம்.
எனக்கு அவர் தான் வேணும் சித்தி.
அடங்காது.
ஏன்னா இதெல்லாம் குச்சி மிட்டாயா குறி வளர்ச்சி அதுதான் ஓணும் அதுதான் ஓணும்னா ஆ அவெல்லாம் வேணாம்.
இது உதப்படாத அடங்காது. ஒரு அம்மா காரி சொல்லிங்கிறாங்க
எனக்கு அவர் தான் வேணும்
ஏய் வேணாண்டியே.
கேட்காத.
ஏய் நம்ம தகுதிக்கு
ஒரு
அட
அந்த மாதிரி
தாய்
சரி வாய மூடு. தகுதி தகுதின்னு சொல்லி கிடக்குறேன். ஆரம்பத்துல நீ எந்த தகுதியில இந்த அரண்மனைக்கு தாலிகள் நினைச்சு பாரு. தகுதி பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது?
என்ன நம்ம பேக்ரவுண்ட் தெரியல அவளுக்கு.
ஆனா அவன தகுதி தகுதி.
ஏன் தெரியாது? எனக்கு தெரியுமே. உன் பேக்ரவுண்டு நான் எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
ஆமா, ரெண்டு அடி மூணு இன்ச்சு. ஆனா அவங்க தான் சின்னதா எடுத்துன்னு வந்துக்கிறாங்க சார். நான் என்ன பண்றது?
எத்தனையே
ஆ ரெண்டு அடி மூணு இன்ச்சு.
மூணு இன்ச்சி.
ஆமா, அதெல்லாம் கணக்கெல்லாம் கரெக்டா இருக்கும்.
ஐயே என்ன சொன்ன இப்போ?
மூக்கு மட்டும் ரெண்டு அங்குலம்.
ஆமா தகுதி தகுதி நீ எந்த தகுதியில அரண்மனைக்கு தாலி என்ன தகுதியா?
ஏன் என்ன என் தகுதிக்கு என்ன? ஏ பண்ண என்ன?
ஏ அந்த தகுதி எதுல காரி முடிஞ்சிட்டு போற இந்த ஊரே. தெரு தெருவா நாட்டி அடிக்கணும், கரகாட்டம் அடிக்கணும், அங்கங்க அஞ்சுக்கோ பத்துக்கோ ஒரு.
ஏ ஏய் மூடு மூடு. ஏய்ன்ற என்ன?
ஏய் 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 ஏய்
ஏய் ஆ ஆ ஐயோ தெரியாது சொல்லிட்டேன்டா. உங்ககிட்ட போய் சொன்ன பாரு.
ஆமா தெரு தெருவா நாட்டி அடிக்கணும், கரகாட்டம் அடிக்கணும், அங்கங்க அஞ்சுக்கோ பத்துக்கோ ஒரு வேளை சாப்பாட்டுக்கு பிச்சை எடுத்து வாங்கி சொன்னாங்க. அந்த நாய் என்னுடைய அப்பா திரு கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு உன் திரும்ப
என்னது? என்னம்மா சொல்ற? என்ன சொல்ற? அஞ்சு ரூபா பத்து ரூபாய் எங்க அம்மா தெரு ஆடினாங்க, வீடு வீடு ஆடினாங்களா, பச்சை பட்டு ஆடினாங்க, சினிமா கொட்டா சினிமா கொட்டா ஆடினாங்க, கேணி ஆடி கேணி ஆடினாங்களா,
ஒரு ரூபாய் கூட
யாருன்னா தின்ற பொருள் கூட.
சௌதம் சௌதம் ஆடினாங்களா, ஏறி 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 ஆடினாங்களா?
ஆமா
ஓ my God, எங்க அம்மா ஆடாத இடமே கிடையாது, கால வைக்காத இடமே கிடையாது.
ஒரு ஆட்டு சவுக்கு தோப்பு சவுக்கு தோப்பா ஏரிக்கார ஏரிக்காரியா கூட வாடி ஆடுவா. ஏய் இங்க வா. என்ன என் தகுதி பத்தி நீ பேசுற?
ஆமா
நான் கேப்பேன் ஆயிரம்.
நீ யார் என்ன கேக்குறதுக்கு?
இந்த அரண்மனைக்கு மகாராணி நான் எப்படியா போன?
ஏய் அந்த ஏய் மானக்கடை பண்ண அந்த அரண்மனைக்கு மகாராணி நான் ஆக்கணும் அந்த
டே பூ போன.
ஏ தேவடியா மூடிக்கின்னு போடி, நீ பண்ணது போதும்.
பட்டத்தை.
முன்னாடி ஓவரா பேசுங்கிற. ஏ என் வீட்டாண்ட வாடி வாய் தூக்கி போடுற அப்படின்னு அந்த ஆயா பேசுங்க. ஆயா நான் நோட் பண்ணிக்கிறேன் நீ பேசுறதெல்லாம். பணம் அத்தாட பேசி பேசாதான் இருக்கணும். இந்த கல்லெல்லாம் எடுக்கிற வேலை வச்சுக்காது. மற்ற வச்சுக்கிற கல் அப்படி போடு போடு.
ஒண்ணு தெரியாது உனக்கு சொல்லி கொடுக்குற அடிவன் ஒன்னா
அதுவும் கரெக்டா மூக்காண்டுலாம் அடிக்காது. ஆமா, முகத்துக்கு மூக்கு தான் அழகு. அங்க அடிச்சுட்டு போறேன். ஏற்கனவே பல்குண்டு மாரி இருக்குது.
ஏய், என் தகுதி பத்தி நீ பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது.
மோ இந்த ஜவுரி முடி எங்க வாங்கினா
ஏய்,
மெட்ராஸ்ல பின்னாடி தான் அடிக்க அடிக்கிறியா?
பின்னால் அடிக்குதா? இல்ல மசிங்குதான்னு கேட்டேன். என்ன அழகு போச்சுமா, அழகு போச்சு.
தகுதி பத்தி பேச உனக்கு என்ன இருக்குது தகுதி? ஏய், இந்த அரண்மனைக்கு இளவரசி நானு, நான் சொந்தக்காரி, தகுதி நான் இல்லையா?
ஆ
உனக்கு என்னடி தகுதி இருக்குது என்ன பத்தி பேச?
ஏ பொண்ண, ஏய் அன்னைக்கு நான் ஓடியா இல்லையே?
ஏ என்ன? ஏ
ஐயோ, எங்க அப்பா உனக்கு கருப்பாயிட்டாரு, எங்க அரண்மனை மான மரியாதைலாம் போயிடும். வந்து எங்க அப்பாவை கட்டிக்க கட்டிக்க நான் ஓடி அந்த நாட்டிட்டே அம்மா இல்லாத அனாத பொண்ணு போட.
ஏய், அடி மானம் கட்ட பொண்ண, அடி லோப்புரு, அடி லோராயே, அடி தேவடியா, நீ தாண்டி அந்த கருப்பு பூச்சி கருப்பு பூச்சி, அடி தேவடியா, என்ன வந்து சொல்றேன்?
ஓடியா ஓடியா,
எங்கடி பார்த்த பொண்ணு? எங்க பார்த்து தேவடியா நாடோடி.
Come on come on,
ஏய் அந்த பொண்ணு என்ன பொண்ணு?
ஓடியா ஓடியா,
ஏய், அடி நாதார் பண்ணாடி, பொருள் பண்ணாடி, வாங்கி தொட பண்ண, அடி அஞ்சுக்கு பத்துக்கு பைபாஸ் நின்னுக்காத பண்ண.
நானு என்ன சொல்லுவாங்க? ஒரு சித்தி கேக்குறேன் நல்லா இருக்கு.
அடி போடி சித்தி, அந்த சித்தியை நான் மொட்டை பிச்சு. ஏய், அடி போடி தேவடியா, தொடப்ப கட்ட குறிஞ்சி கூட மான கட்டையா சக்காத்தி.
கமான் ஓடி அடி போடி. நாற்பத்தி எட்டு ஆம்படியா உங்க அம்மா குட்டில குதிரை வண்டி ஓட போய் பார்க்காத.
அடி போடியா, ஒரு ஆம்பளை உங்க அம்மா மூஞ்சில மாத்து வண்டி ஓட்ட தேவடியா.
டேய் எப்படி கத்தாத,
ஐயா நாங்க இப்படி போட்டு லலலா
அது பேசுறதுக்காக கப்பல்
எங்க ஆடுறா பாரா.
நான் ஓடியாத
ஓடியா ஓடியா ஓடியா.
ஏய், அடி நாதார் பண்ண, அடி பொறுக்கணும் பண்ண, அடி நான் ஓடியாதுமா கருப்பு பூச்சி லல்ல லல்ல
போ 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 ஓடியாரு.
அடி தேவடியா, அடி அண்டோரு, அடி போடி டோலு.
காடி வந்து பண்ண போடி வெளியே வராது பொண்ண, வெளியே வராது.
ஏய், வெளிய வராதீங்க.
நீ அவுட்டு, நீ அவுட்டு, எப்படியா நீ அவுட்டு?
ஐயோ, நாங்க அவுத்து போட்டு நாங்க ரோடு ரோடா.
ஏன் அவுட்டு?
சரி கிடையாது உன் ஆட்டம்.
என்ன அவுட்டு?
நீ கோர்ட்டுக்கு நாண்டே திட்டிங்கிற.
சரி
அதில் முதல்ல ஒரு தப்பு பண்ண.
என்ன பண்ண?
அங்கே போய் எல்லாத்தையும் மூடிக்கினேன். இல்லை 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 இல்லை. ஆனா அவ உள்ள வந்து ஃப்ரீயா காட்டினா இல்லை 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 இல்லை. அதனால நீ அவுட்டு.
ஓ, அவ பிரியா காட்டினா பின்னி, நான் ஒண்ணுமே காட்டினா நான் அவுட்டு.
ஆமா ஆமா, நீ மூடிக்கணும். இல்லை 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 இல்லை.
அவ அவ
அவ முக்கு ஏன்னா அவ முக்காடு பொண்ணு அரை மணி நேரம் மூடிக்கிட்டா வரும் அந்த மானம் கட்ட பொண்ணு.
ஆ, நீ ஃப்ரீயா காட்டினா இன்னும் கெத்தா இருந்தது.
இப்ப இங்க என்ன கேம் ஆடுறாங்க? என்ன அவுட்டு?
இதே புது கேம் இது.
என்ன?
இந்த கபடி கேம் வந்து கூறிக்கின்னு போகணும்.
ஏய்
இது அப்படி கிடையாது. இஷ்டத்துக்கு போய் திட்டிட்டு வந்துடணும். எவ்வளோ ஆத்திரங்குதோ அவனை நீ திட்டிட்டு உள்ள வந்துடணும்.
ம்
அதே போல அவன் வந்து உன்னை திட்டிட்டு உள்ள வந்துடணும்.
அவனா?
இது புது கேம். பேச்சு சொல்லுமா, புது கேம்.
ஆஹா,
வர பொங்கலுக்கு அறிமுகப்படுத்துங்க. யார் யாரு சண்டைக்குதோ அதை கேச்சிங்க. நீங்க ஏன் ஆச்சுங்கன்னு கொண்டு நிற்கிறீங்க? போய் திட்டு ஊரு கோகோன்னு இருக்கும்.
நான் என்ன வயிற்றுல இருக்கிறேன்? அவன் அவன் அம்மா கேக்குறா இவன் கே ஏய் என்ன அடிக்க வரியா என்னடா?
அவ சொல்ற என்ன,
என்ன சொன்ன?
இவங்க அப்பா எனக்கு கருப்பழிச்சிட்டானா, அதனால இவனை கட்டி வச்சாலாம்.
ஓ
டாபரு
ஜோடியா
என்னமோ இது ஒரு போயப்புன்னு வெளி வரைக்கும் பண்ணீங்க.
ஏ நான் உன் சித்தி மாதிரி ஒண்ணு
அங்க
ஏய் அவள என்ன நடக்குன்னு தெரியாது உனக்கு.
அங்க என்ன சொல்ல அவர்கிட்ட.
நான் சொல்றேன்.
என்னடா?
உங்க அப்பா ஒண்ணு அந்த அம்மாவை கெடுக்கல. உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துது நானு, படுகு போடுற நானு, பக்கத்துல பார்த்து அந்த அம்மா காலு தூக்கி போடுற நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தான் நடந்தது.
அட பாவி,
ஆமா.
ஐயே ஏன்
அடி பாவி, நாங்க என்னடி உனக்கு துரோகம் பண்ணோம்? உனக்கு நாங்க மோசம் பண்ணோம். அடி தேவடியா முண்டை, நீ நல்லா இருப்பே, நீ நீ நாசமா புடி.
ஏன் என்ன
ஏய் இப்பவே போய் எங்க அப்பா கிட்ட சொல்லி இந்த தாலி அத்து இந்த அரண்மனை உனக்கு வச்சு சேர்த்துற.
ஏய்
நீ நீ வேணா பாரு நீ.
அங்க அங்க இருந்து ஓடியாந்து திப்பு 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 ஓடியாந்து என் கிரவுண்ட்ல இங்க பேட் பால் ஆட போறாங்க.
ஏய் அது மானம் கட்ட தேவடியா, ஏற்கனவே உன் கிரவுண்டு காலியா தண்ணி கிடக்குது. அதாட்டி இந்த ஊர்ல கிடக்குற மொட்டை பையன் கட்ட பையன் போறா உன் கிரவுண்ட்ல சிக்ஸ் போற அடி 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 கூட்டு அடிக்கிறாங்க தேவடியா.
நான் சிக்ஸர் போடலாம் அடிக்க மாட்டேன். நான் சிக்ஸர் போடலாம் அடிக்க மாட்டேன். நான் டொக்கு தான் வைப்பேன். ஆமா ஆமா, அப்பதான் பால் கிரௌண்ட் விட்டு போவாது.
டொக்கு வைக்காதடா, ஏய் டொக்கு வைக்காத, வாய் இருந்தாலும் கட்டி போட்டு போட்டு
இல்லைன்னா செம்பு எகிரிடும்.
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையை தான் பெருக்கி உன் செல்லாது கொண்டாத காசி இல்லாத நேசி உன் சம்ம செல்லாதடி.
போட்டாது அவ்வளவுதான். நீ அவளை தருவா.
ஆ
நீ தான் வந்தாடியா?
நான் வயசானவா பிஞ்சு நேத்தா வீந்தா.
ஆ யா
பிஞ்சிக்கு ஆப்போசிட் என்னம்மா?
இதுவே உன் வயித்துல பெத்தெடுத்த பெண்ண அந்த அடிப்படி பாவி.
என் பொண்ணா இருந்தா என்ன மாதிரி தான் இருக்கும்.
மோ மோ மோ
ஆமா, நீ ஆயிரம் பாத்துனா உன் பொண்ணு ரெண்டாயிரம் பாப்பா.
ஏன் போட்ட
மோ
பொண்ணுக்கு அடி உனக்கு அதாட்டி கனவுலா பார்த்து உன் வயித்துல குழந்தை குடி கூட போறாங்க, அது ஆகி போய்க்குது.
தள்ள என்ன வச்சுக்கிறா பாரு.
ஏய் நாளா
ஆகட்டும்.
ஏடா கூடமா என்னடா பையன் என்ன தமாஷ் அதுல விளையாட்டு தானே ஆயிடு போகுது.
அவ அங்க வச்சுக்கிறான் பாரு, பூ வச்சுக்கிறான் பாரு. ஆகட்டும் போ, எனக்கு நான் வச்சேன்.
அது எதுக்கும் யூஸ் இல்ல, தண்ணி போக போகுது ஒரு நாள்ல ஒரு நேரம்.
அச்சன் மணிக்கு வாங்கும்போது சொல்லு, அச்சன் மணிக்கு இது மொத்தம் சேர்த்து
ஏய் அந்த சைடு சைடு என்னடா ஏறா இந்த வயசுல
அடி பாவி, பூ வாங்க கூட வழி உனக்கு.
சட்டு மேலாட்டி.
ஏ அடி நான் பூ வாங்க பூ வாங்கறதுக்கு இல்லை, நவுரி வாங்கல.
எடு எடு,
எந்த பண்ண ஏ எந்த பண்ண
எங்க வைக்கிட்டா? எங்க மோ என்னம்மா சொல்றா? மோ வேணாமா, அப்புறம் விபரீதம் ஆயிடும்.
சரிடா. என்ன விபரீதம் ஆக போகுது?
சரி விடு, நான் வச்சிடுறேன்.
அவனை உங்க பாப்பா வந்து கேட்பானா என்ன?
எனக்கு என்ன?
உங்க அப்பனா கேட்பான். என்ன பண்ணடா
நீ எங்க வைக்க சொன்ன?
பூ வச்சுக்கிற உள்ள
பேக்கில் பேக்
வச்சிட்டேன். அதான் பேக்கு, இது முன்ன. அண்டர்ஸ்டாண்டிங்? I'm understanding.
ஏண்டா பேக் தெரியாது? பேக் பேக் இப்படி மாட்டு வாங்கல.
மோ அது பை, இது பேக்கு, தெரியுமா? பேசுற ஆ அப்படி சொல்ல.
சரி எப்ப பை வச்சுங்க.
எடுக்கிட்டா எடுக்கிட்டா?
ஐயோ ஐயோ கடவுளே, இப்ப நம்ம வச்சுக்க. எடு எடு.
வச்சது எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
ஏன் என்ன
வச்சுட்டு மேனு
சும்மா
ஆ
அவ அவளுக்கு எகத்தால மகதியா குடும்பத்தை பார்த்தா.
இல்ல யார் என்ன பேசுற மாதிரி நம்ம வேலையை பார்ப்போம்.
ஏ
யாரு ஆயா நான் அப்பயே சொன்னேன் கம்முன்னு இருக்கணும்.
ஏ அந்த கொள்ள பையனை கூப்பிடுங்க.
யார
நீ லவ் பண்ணி அவனை,
போய்ங்கிறான் போய்ங்கிறான் போய்ங்கிறான்
நான் கூப்பிட மாட்டேன்டி, நீ எதனா பண்ணிடுவ நீ.
அவனை கூப்பிடு. போனா டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
கூப்பிட்டு போய்ங்கிறான்
ஏய்
கூப்பிடு,
போய்ங்கிறான்
அடி பாவி, நான் ஐயே
நீ பண்ற கூப்பிடு அவனை.
போய்ங்கிறான்.
ஆனா பாவி ஆடாத. உன் என்னைக்கா இருந்தாலும் எவனா இருமா உன்னை கீப்பாண்டி, உன்னை ஆத்து போடுவாண்டி உன்னை கீப்பா.
ஏ ஏ ஏ ஏ என்ன யார் அறுத்து போறது? போடா, கூப்பிடு கூப்பிடு
நீ ஒன்னா பாருடி, ஆடாதடி. ஐயோ
கூப்பிடு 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 அவனை.
ஐயோ ஐயோ என்னங்க வந்துருவா வந்துருவா வாங்க, என்னை
வாங்க வாங்க.
ஓடு ஓடு ஓடு.
காப்பாத்துங்க.